வணக்கம். இன்றைக்கி வந்து kathirikkai poriyal தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் எந்தெந்த அளவு சேர்க்குறேன்னு உங்களுக்கு தெரியும் மசாலாலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வந்து ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கடாய் சூடானதும் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருங்க. ஆயில் வந்து கத்திரிக்காய் பொரியலுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்க்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஆயில் நல்லா பொரிஞ்சதும் இது கூட கொஞ்சமாக கடுகு சேர்த்துங்க. கடுகு பொரிஞ்சதும் இது கூட கொஞ்சமாக உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ உளுந்து நிற நிறம் மாறினது இது கூட வந்து நாலு அஞ்சு பூண்டு வந்து தோல் நீக்காமல் அப்படியே நச்சுட்டு சேர்த்துக்குங்க. இப்போ அந்த பூண்டை லேசாக இது பண்ணி விடுங்க. இப்போ இது கூட வந்து ஒரு பத்து சாம்பார் வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு வெங்காயம் சேர்த்துக்குங்க. இப்போ இது கூட வந்து ஒரு கொத்தளவுக்கு கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட வந்து ரெண்டு தக்காளி மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன், எடுத்து அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வதங்கும் போது உப்பு சேர்த்துட்டீங்க அப்படின்னா நமக்கு தக்காளி வேகமாக வதங்கிடும். இப்போ லேசாக அது கூட மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நல்லா தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இது கூட வந்து நான் அரை கிலோ கத்திரிக்காய் வந்து சே எடுத்து வச்சுருக்கேன். நான் சின்னதாக இருக்கும் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்ததான்னா சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த அரை கிலோ கத்திரிக்காயும் சேர்த்துக்கலாம். இப்போ கத்திரிக்காய் நல்லா வதக்கி விடுங்க. கத்திரிக்காய் நல்லா வதங்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அதே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே உப்பு வந்து சேர்த்துட்டோம். இப்போ இந்த மசாலாவே அந்த கத்திரிக்காய் கூட நல்லா வதக்கி விடுங்க. வதக்கிட்டு இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து லோவாக வச்சுடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. வச்சுட்டு தண்ணி எதுவும் கத்திரிக்காயில் சேர்க்கக்கூடாது. அப்படியே வந்து மூடி வச்சுடுங்க. ஒரு பத்து நிமிஷம் ஆகும் ஆனால் கத்திரிக்காய் வேகிறதுக்கு. ஊட வேணால் ஒரு தடவை நல்லா கிண்டி விடுங்க, அடி எதுவும் பிடிச்சிடாம. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணிக்கலாம். பார்த்துட்டீங்க அப்படின்னா சூப்பரான kathirikkai poriyal ready ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க. இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோடய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.